இந்தியாவில் சைல்டு அபியூஸ் ஒரு பரவலான பிரச்சனையாக இருக்குது. 2017ல இருந்து 2020 வரை மட்டுமே 24 லட்சம் சைல்டு அபியூஸ் கேசஸ் பதிவாகியிருக்கு. 14 வயசுக்கும் கீழே இருக்க பெண் குழந்தைகள் தான் 80% பாதிக்கப்படுறாங்க. இந்தியாவில் இருக்க குழந்தைகளோட பாதுகாப்புக்காக கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் POCSO Act. Protection of children against sexual offence பில்லை 2011இல் கொண்டு வந்து மே 22, 2012ஆம் ஆண்டு இதை ஆக்டா செயல்படுத்தினாங்க. பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல் போன்ற குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க வலுவான கட்டமைப்பை வழங்குவதற்காக 2012ல கொண்டு வந்த சட்டம் தான் இந்த போக்சோ சட்டம். இந்த சட்டத்தோட வடிவமைப்பு குழந்தைகளுக்கு ஏற்ற வகையில அறிக்கையிடல், காட்சிகளை பதிவு செய்தல், விசாரணை மற்றும் குற்றங்களை விரைவுபடுத்தும் சிறப்பு நீதிமன்றங்கள் மூலியமா எளிதா பயன் தரக்கூடிய சட்டமா இருக்கு. இந்த சட்டத்தின் கீழே கைதாகிற குற்றவாளிக்கு 7ல இருந்து 10 வருஷம் தண்டனை கிடைக்கும். இதுவே பாதிக்கப்பட்ட குழந்தையோட வயசு 16 கீழே இருந்தா 20 வருஷம் கூட தண்டனை கிடைக்கும்.